கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது தேவன் லேகியிலுள்ள பள்ளத்தாக்கை பிளக்க பிளக்க பண்ணினார். அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்தபோது அவன் உயிர் திரும்ப வந்தது. அவன் பிழைத்தான். ஆனபடியினால் அதற்கு எந்த கோரி என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் லேகியில் இருக்கிறது என்று காணப்படுகிறது. அருமையான எந்த கோரி எந்த கோரி என்று சொல்லும் பொழுது அது ஒரு இடத்துக்குட பெயர். நமக்கு தெரியும், சிம்சோனை கர்த்தர் இந்த உலகத்திலே ஒரு வ வயோதிப தகப்பனாருக்கும் தந்தையாருக்கும் கொடுத்த தள்ள தாய்க்கும் கொடுத்தது காரணம் என்று சொன்னால் பெலிஸ்தருடைய கரங்களிலிருந்து இஸ்ரவேலரை விடுவிக்கத்தான். அப்படி ஒரு நாள் பெலிஸ்தியரை ஒரு கழுதையின் தாடி எலும்பை கொண்டு எடுத்து அவன் ஆயிரம் பேரை கொன்று போட்டான் என்று காணப்படுகிறது. இப்போ ஒரு கொழு ஒரு கழுதையினுடைய தாடி எலும்பை கொண்டு ஒரு ஆயிரம் பேரை கொண்டு அப்படி யுத்தம் செய்து அப்படி வந்தபோது இந்த சிம்சோனுக்கு ரொம்ப களைப்பு உண்டானது. களைப்பு உண்ட போ உண்டான போனது போது அவன் ஆண்டவரோடு நிலவிழிக்கிறான். ஆண்டவரே, எனக்கு இப்போ கொஞ்சம் தாகத்துக்கு தண்ணி வேணும், இல்லைன்னு என்ன நான் இறந்து போவேன் அப்படின்னு சொல்லி நிலவிழிக்கிறார். ஆனால் தனக்காக பாடுபட்ட தன்னுடைய பிள்ளை விழித்த போது அங்கே தேவனுக்கு சும்மா இருக்க முடியவில்லை. அந்த மறுபூமியிலே தண்ணி இல்லாத இடத்துல அவர் ஒரு நீருறவையை உண்டாக்க பண்ணுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளை, அதுதான் அந்த பத்தொன்பதாவது வார்த்தையிலே நாம் வாசிக்கிறது. அவங்க நிலத்தை பிளந்து கர்த்தர் தண்ணீர் வர வைத்து சிம்சோன் அந்த தண்ணியை குடித்து பிழைத்தான் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் இந்த உலகத்திலே விசுவாச போராட்டம் போராடி நிற்க முடியாமல் பலவிதமாக அவனுக்கு போராடி தள்ளாடி கொண்டிருக்கும் பொழுது நமக்காக இறங்கி வருகிற ஒரு தெய்வம் உண்டு என்று நாம் மன நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான போராட்டங்கள் வந்து இந்த சிம்சோன் தன்னுடைய உயிர் போகிற நிலைமையில இருந்தது போல நமக்கு இந்த உலகத்தில் வாழ முடியாத சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் இந்த சிம்சோனுக்குடைய அந்த ஒரு தாகத்தை மாற்ற மீண்டும் அவன் உயிர்ப்ப உயிர்ப்பித்து வரத்தக்கதாக அந்த க அந்த வனாந்தரத்தையே பிளந்து தண்ணி கொடுத்த தெய்வம் இன்றைக்கு நம்முடைய வனாந்தர வாழ்க்கையில் பலவிதமான தடைகள் இருக்கிற இடத்துல ஒரு நீருறவை போலும் காணாத அவ்வளோ வறண்டு போயிருக்கிற நம்ம வாழ்க்கையில் நிர்பந்தமாகவும் கர்த்தர் இறங்கி வந்து இந்த சிம்சோனுக்கு ஜீவனை கொடுத்தது போல நமக்கும் ஒரு மறுவாழ்வை தந்து நம்மையும் வாழ வைப்பார். நாம் அதை விசுவசிக்க வேண்டும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த உலக ஓட்டத்திலே ஆண்டவரே உமக்காக உழைக்கிற உமது பிள்ளைகள் ஆண்டவரே பலவிதமான போராட்டங்களில் மத்தியில் ஆண்டவரே இனி முன்னோட்டு ஒரு கால் எங்களால் வைக்க முடியாது என்றுள்ள சூழ்நிலையிலே ஆண்டவரே கலங்கி தவித்து வேதனையோடு இருக்கும் பொழுது இந்த நேரத்திலே கர்த்தாவே அவர்களுக்கு இந்த சிம்சோனுக்கு ஆண்டவரே அந்த வறண்ட பூமியை பிளந்து தண்ணீர் வர வச்சு அவனை வாழ வைத்தது போல இந்த பிள்ளைகளுக்கு வறண்ட வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு நீருறவை காட்டி கொடுத்து இவர்களையும் வாழவையும், கட பிரச்சனைகள் ஆண்டவரே மற்ற குடும்ப பிரச்சனைகள் என்னவா இருந்தாலும் கர்த்தாவே அதிலிருந்து ஒரு விடுதலை வர, சரி வர வருமானம் இல்லாமல் இவர்களோட வாழ் வாழ்க்கை ஆண்டவரப்பா ஆண்டவரே வறுமையிலும் கஷ்டத்திலும் இருக்கும் பொழுது கர்த்தாவே உம்மால் அல்லாமல் இவர்களை விடுவிக்க யாரும் இல்லை என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் சிம்சோனுக்கு அன்று உயிர் வாழ செய்தது போல, அவனை வாழ வைத்தது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வாழ வையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.